அனைவருக்கும் வணக்கம். 2025 மார்ச், ஏப்ரல் மாதங்களில் நடைபெறவுள்ள 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வுக்கு தனித் தேர்வர்களாக விண்ணப்பிக்க வாய்ப்பு. எட்டாவது தேர்ச்சி பெற்றவர்கள் 10வது அரசு பொதுத் தேர்வு எழுதலாம். 10வது தேர்ச்சி பெற்றவர்கள் 11வது அரசு பொதுத் தேர்வு எழுதலாம். 11வது தேர்ச்சி பெற்றவர்கள் 12வது அரசு பொதுத் தேர்வு எழுதலாம். வேலை பார்த்து கொண்டே படிக்க விரும்புபவர்கள், படிப்பை பாதியில் நிறுத்தியவர்கள், படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவர்கள் அனைவரும் இத்தேர்வுக்கு விண்ணப்பித்து பயிற்சி பெற்று வெற்றி பெறலாம். விண்ணப்பிக்க கடைசி நாள் 17/12/2024. தேர்வில் வெற்றி பெற இன்றே சேருங்கள். ஸ்ரீ காசி கல்வி மையம், அரசு பள்ளி எதிரில், பாண்டியராஜபுரம், வாடிப்பட்டி வட்டம், மதுரை மாவட்டம். செல் 9942284095. பயிற்சியில் சேர்ந்தால் தேர்வில் உறுதியாக வெற்றி பெறலாம். நன்றி.